திருச்சி கீழப்புலிவார் ரோடு திப்புரான் தொட்டி தெருவில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் திருக்கோவில்
செவ்வாய்க்கிழமை அன்று யாகசாலை பூஜை
வியாழக்கிழமை சிறப்பான முறையில் நடைபெற்றது. விமான ராஜகோபுர கலச கும்பாபிஷேகமும் மூலஸ்தானம் மற்றும் பரிவார ஆஞ்சநேயர் நாகர் தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம், திவ்ய அலங்காரம், சதுர்வேத பாராயணம், நான்காம் காலம் ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஸ்கந்தர் உபாசகர் சிவராம சுப்பிரமணிய சிவம் மற்றும் செல்வ விநாயகர் திருக்கோவில் அர்ச்சகர் வழங்கப்பட்டது.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ராமலிங்கம் மற்றும் ரங்கராஜன் ஆகியோர் சிறப்புடன் செய்திருந்தனர்.
ஆகியோர் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக நிகழ்ச்சியை நிறைவேற்றினர்.